ஹாய், எல்லாத்துக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் சாமிலி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் பெரிய மாரியம்மன் கோவில்ல இருக்கோம். ஏழாம் திருவிழா இன்னைக்கு வந்துட்டு எங்க அம்மா தீச்சட்டி எடுக்கிறனால நாங்க இன்னைக்கு தப்புச்சட்டு கூப்பிட்டு சிறப்பா நாங்க வந்து எங்க ஊர் திருவிழாவை நாங்க தான் நாங்க மகிழ்ச்சி படுத்துறதுக்காண்டி நாங்க எங்க எல்லா ஒட்டுமொத்த திருநங்கையெல்லாம் சேர்ந்து எங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரிய மாரியம்மனுக்கு ச்- தீச்சட்டி செல்ல கட்டிட்டோம்மா. இந்த இவங்க எங்க அம்மா, இவங்க பேசுவாங்க.
வணக்கம். நாங்க வந்து இப்ப எல்லாருமே வந்து பெரிய மாரியம்மன் கோயிலுக்கு ஆறாம் திருவிழாவுக்கு அனைத்து திருநங்கைகளும், ஏழாம் திருவிழாவுக்கு அனைத்து திருங்களும் திருமங்கை திருநங்கைகள் வந்து ஒண்ணு போல வந்து சட்டி எடுத்து நேர்த்தி கடன் அம்மாவுக்கு நல்லபடியா செலுத்தியாச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. என் தோழிகள் அத்தனை பேர் இன்னைக்கு எங்க இருந்து ஊர்ல இருந்து பெங்களூரு, பூனால இருந்து எல்லாருமே வந்திருக்காங்க. அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இந்த திருவிழால எல்லாரும் ஒண்ணு போல கூடி சந்தோஷமா அந்த மார்த்தாய்க்கு நேர்த்தி கடன் நல்லபடியா நடத்தியாச்சு. அடுத்து என் பேசு என் பொண்ணு பேசுவா மாமா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இரவு வணக்கம். நாங்கள் வந்து ஏழாம் தெருவில் வந்து டீ ஷர்ட் எடுத்து செலுத்தியாச்சு. என் தங்கச்சி பேசு.
ரொம்ப பெஸ்ட் பிளாக்கா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எங்க ஊர் திருவிழா பாத்தீங்களா எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. எந்த ஊர்லயும் இப்படி நடக்காது பாருங்களேன், எந்த ஊர்லயும் இப்படி நடக்காது. அதனால சோ நாங்க எல்லாரும் ரொம்ப ஹாப்பியா இருக்கோம். பாய்.
ஹாய், எல்லாரும் வணக்கம். ஏழாம் தேதி நடத்துறோம். See hi.